புதுச்சேரியில் உள்ள சுண்ணாம்பு ஆற்றை ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை அடுத்த அரியாங்குப்பம் அருகே நோனாங்குப்பம் பகுதியில் சுண்ணாம்பாறு உள்ளது. இந்த ஆற்றின் வழியாக படகு மூலம் பாரடைஸ் பீச்சுக்கு சென்று கடலின் அழகை ரசிக்கலாம். இந்நிலையில் இந்த ஆற்றில் கடல்நீர் உட்புகாமல் இருக்க புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் உள்ள நோனாங்குப்பம் மேம்பாலத்தின் அடியில் தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. இங்கு தேக்கி வைக்கப்படும் தண்ணீர் அப்பகுதி மக்களின் குடிநீர் தேவைக்காகவும் விவசாயத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக பெய்த மழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் தடுப்பணையில் தண்ணீர் முழுவதும் தேங்கி நிரம்பி வருகிறது. தற்பொழுது அப்பகுதியில் ஆகாய தாமரை தடுப்பணையை நாளுக்கு நாள் அதிக அளவில் படர்ந்து ஆற்றின் தண்ணீரையே தெரியாத அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளது. இந்த ஆகாய தாமரைகள் நீரை விரைவாக உறிஞ்சி ஆவியாக்கிவிடும் தன்மை கொண்டவை. எனவே நோனாங்குப்பம் சுண்ணாம்பாற்றில் ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்ற மாநில நிர்வாகம், பொதுப்பணித்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.